ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ Karate Muniyappan Swamy ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் 1 5 9 திரிகோண சாணத்தில் இல்லை 1 5 திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 1 4 7 10 கேந்திர சாணத்தில் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 2 5 8 10 11 பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 10 11 உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 9 12 அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய 2 7 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய 3 8 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு 2 7 11 மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 3 3 6 8 12 வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது 3 6 8 12ஆம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100%க்கு ஒரு 60% உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வைத்து தான் இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எத்தனை லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பலன் என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது 100% உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு 50% உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் 100% சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். ரிஷப லக்கணம் ரிஷபராசி நேர்களே, உங்களுக்கு செவ்வாய் திசையில் ராகு புத்தியா என்ற பதிவு தான் இது. இந்த பதிவானது உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர மூன்றாம் இடமான கடகராசியின் பதிவாகும். இந்த கடகராசியின் நட்சத்திர சாரம் இருக்குது. அந்த நட்சத்திர சாரம் வாயிலாக உங்களுடைய புத்திநாதனாகிய ராகுபான் எப்படி பயணித்து எப்படி உங்களுக்கு வந்து பலன் அளிக்க போகிறாருன்னு அந்த பலனாகும். இது நாங்கள் ரிஷபராசி ரிஷப லக்கணக்காரர் தான் பார்க்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் கிடையாதுங்க. நீங்கள் ரிஷப லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசியாக இருக்க பட்சத்தில் உங்களுக்கு செவ்வாய் திசையில் ராகு புத்தி நடக்குமானால் லக்கண பாவக ரீதியாக இந்த பலனை நீங்கள் 100% அப்படி உங்கள் ஒத்துவர் நீங்கள் அப்படி பார்த்து பலன் அணிஞ்சிக்கலாம். இது எத்தனை கூடிய திசா புத்தி நீங்கள் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7 கூடியவன் 12 கூடியவனுடைய திசைங்க. ஓகேங்களா? புத்தி பார்த்தீங்கன்னா ராகு புத்தி. அப்போ செவ்வாய் திசை எத்தனை ஆண்டு காலம் செயல்பாட்டில் இருக்குன்னா 7 ஆண்டு காலம் வரை உங்கள் செயல்பாட்டில் இருப்பாங்க. அப்போ அந்த செவ்வாய் திசையில் ராகு புத்தி எத்தனை ஆண்டு காலம் வரை இருக்குனாக்கா ஒரு வருடமும் 18 நாட்கள் வரை உங்கள் செயல்பாட்டில் இருப்பாங்க. இப்போ உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர மூன்றாம் இடமான கடகராசி நட்சத்திரம்னு பார்த்துடலாங்க. அப்போ என்ன நட்சத்திரம் இருக்குதுங்க? புனர்பூசம் 4ஆம் பாதம் இருக்கும், பூசம் 1 2 3 4 பாதம் இருக்கும், ஆயிலி 1 2 3 4 பாதம் இருக்கும், மொத்தம் 9 பாதம் இருக்கும். ஓகேங்களா? அப்போ புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் அதாவது புஷ்கர மாதம் வாங்கி அவர் வர்க்கோத்தம் பெறுறார் ராகு. ஓகேங்களா? அப்போ வந்து அந்த மாதிரி புத்திநாதன் வர்க்கோத்தப்பட்டு உங்களுக்கு புத்தி நடத்தினா என்ன பலன் கொடுப்பாருன்னு பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல என்ன சம்மந்தப்படுதுங்க? மூணாம் பாவம் சம்மந்தப்படுறாங்க. மூணாம் பாவம் சம்மந்தப்பட்டு 8 11 சம்மந்தப்பட்டு ராகு சம்மந்தப்படுறார். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா கட்டாயமாக நம்மளுக்கு இடம் விட்டு இடம், ஊர் விட்டு ஊர் கட்டாயம் மாற்றுவார். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வருடமும் 18 நாட்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா கட்டாயமாக நம்மளுக்கு இடம் விட்டு இடம் மாற்றுறது, ஊர் விட்டு ஊர் மாற்றுறது, அது மூலிமா நல்ல லாபத்தை கொடுப்பார். ஓகேங்களா? அப்போ வந்து உள்ளூர் லாபத்தை கொடுக்க மாட்டாருன்னு கேட்டாக்கா கண்டிப்பாக உள்ளூர் லாபத்தை கொடுக்க மாட்டாருங்க. அப்போ சின்ன சின்ன பிரச்சனையை தான் கொடுப்பார். அப்போ கோர்ட்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, வீண் அவமானம், அவப்பேர்கள் இதெல்லாம் வரக்கூடிய அவங்களுக்கு நம்ம முயற்சிகளை தோல்விப்படுத்துவார். இந்த மாதிரி பண்ணுவார். அது இடம் விட்டு இடம் மாறி நீ ஊர் விட்டு ஊர், மாநிலத்து மாநிலம் இந்த மாதிரி போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா கட்டாயமாக அது அப்படி என்னத்தை கொடுப்பாருங்க? நல்லா லாபத்தை கொடுப்பார். எதிர்பார்த்ததை விட டபுளாக கொடுக்கக்கூடிய அமைப்பு ஏற்படுத்தி கொடுப்பார். முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் தகவல் தொடர்பு மூலியமாக நாங்கள் நல்ல வரவேற்பு கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா தகவல் தொடர்பு மூலம் ஆன்லைன் பிஸ்னஸ் இந்த அமைப்பு பண்ணால் நல்லா சிறப்பாக இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ அந்த ஆன்லைன் பிஸ்னஸ் நல்லா சிறப்பாக பண்ணாலும் பார்த்து பேசுகிற பார்த்து சூதானமாக இருக்கணுங்க இந்த மாதிரி காலகட்டங்களில். அப்போ அது திடீர்னு பிரேக் ஆகும். அப்போ நல்லவனும் கெட்டவனும் ஆகும், கெட்டவனும் நல்லவனும் ஆகும். அப்படி மாற்றி மாற்றி காட்டும். ஓகேங்களா? அப்போ அதுவும் நல்லா லாபம் பெறுறதும் இது மூலிமா நாங்கள் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நண்பர்களுக்கு, மூத்த சகோதர சகோதரிகளுக்கு, ஒரு இரண்டாம் தரமாக திருமணம் பண்ணக்கூடிய தம்பதிங்களுக்கு, அது இரண்டாம் தரமாக நாம் ஆனாத பெண்ணை பழைய அவங்க மூலியம் நல்ல ஒரு பாயிண்ட் அப்பு, இந்த மாதிரி காலகட்டத்தில் இரண்டாம் திருமணம் பண்ணுறது வாய்ப்பு, இதெல்லாம் மாற்றி மாற்றி நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் ஷேர் மார்க்கெட்டு, ஆன்லைன் இந்த மாதிரி பிஸ்னஸ், இடம் விட்டு இடம் மாறுறது, ஊர் விட்டு ஊர் பண்ணுறது, இது அனைத்தும் கிடைக்குங்க. நீ எவ்வளோ சொல்லிட்டு போகலாம், அடுத்த கட்டத்துக்கு போகலாம். அடுத்து பூசம் சாரத்தில் உங்களோட ராகுபான் வந்து புத்திநாதன் ராகுபான் வந்து என்ன பலன் அடிப்பான்னு பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ வந்து என்ன சம்மந்தப்படுதுங்க? 3 சம்மந்தப்படுது. அப்போ 10 9 சம்மந்தப்பட்டு ராகு சம்மந்தப்படுறாரு. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா கட்டாயமாக நம்ம இதுவும் பார்த்தீங்கன்னாக்கா லாங் ட்ராவல் தாங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நாம் ஒன்றுக்கு மேற்பட்ட தொழிலை நம்ம எண்ணத்தை கொடுக்குங்க. அப்போ ஒரு தொழில் செஞ்சுட்டு இன்னொரு தொழில் செய்வோம். இப்போ படிப்பு அப்படி பட்டப்படிப்பு படித்தா பார்த்தா டபுள் டிகிரி வாங்குறதுக்கு உண்டான முயற்சிகள் பண்ணுவோம். ஓகேங்களா? அப்போ அது எதுலேயுமே பார்த்தீங்கன்னாக்கா குறுக்கு வழி கையாளுவோம். எதுலேயும் பார்த்தீங்கன்னா நேர் வழி நம்மளுக்கு செட் ஆகாது. இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்ம குறுக்கு புத்தி வேலை செய்யும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நம்ம பொய் பேசுகிறது, ஒரு சூது பண்ணுறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்கள் நம்மளுக்கு இயல்பாக நடக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா யாரும் பின்னி சூனி ஏவலுக்கு அந்த இதெல்லாம் பண்ணுறதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு கட்டாயமாக நம்மளை அட்டாக் ஆகும். இல்லை சிலருக்கு நாம் பண்ணக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா நாம் அந்த பின்னி சூனி இதெல்லாம் ஒரு ரவுண்டு போயிட்டு வரக்கூடிய சூழ்நிலை வரும். அது ஒரு அனுபவத்தை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது மூலியமாக தொழில், பேர் புகழ், பட்டப்படி படிக்கிறது, இந்த மாதிரி அமைப்புகள் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அப்போ தூரத்து பயணம் கட்டாயம் தூரத்து பயணம் தூரத்து பயணத்தில் ஒரு ஆன்மீக பயணம் இல்லை தூரத்து பயணம் வெளியூரில் நம்ம தொழில் விஷயம் போக்குவரத்து பண்ணுறது, அது மூலியமாக சம்பாதிக்கிறது, இது கண்டிப்பாக நம்மளுக்கு கொடுப்பாங்க. அப்போ 3 சம்மந்தப்பட்டது பார்த்தீங்கன்னா இந்த ஆன்லைன் தொடர்பான நம்மளுக்கு தொடர்பில் தொழில் அமையிறது, வருமானத்தை ஏற்றி கொடுக்குறது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சிறப்பாக கொடுப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நம்ம தந்தையருக்கு நம்ம உதவிகரமாக இருந்தோம்னா கண்டிப்பாக நல்லா இருக்குங்க. நல்ல இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்ம பாக்கியத்தை பெறுவோமானா கண்டிப்பாக கட்டாயமாக இந்த காலகட்டங்களில் நம்ம ஓரளவுக்கு நேர்மையாக இருந்து ஒரு நேர்த்தியாக செயல்பட்டோம்னாக்கா நம்மளுக்கு கண்டிப்பாக கட்டாயம் ஒரு பாக்கியங்கிறது கண்டிப்பாக கிடைக்குங்க. தொழிலில் ஒரு நேர்மையை அதை அனைத்து சிறப்பாக பண்ணோம்னா சிறப்பு கிடைக்குங்க. ஒரு மாமியார் சாணத்தில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா எந்த குறையும் வைக்காது, அந்த பேச்சுக்களும் வாக்குவாதம் பண்ணாத, மனசு நோய் வைக்காத சிறப்பாக நடந்துக்கிட்டோம்னாக்கா நம்மளுக்கு ஒரு பாக்கியம் கிடைக்குங்க. இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாம். அடுத்த சாரத்துக்கு போயிடலாங்க. அடுத்த சாரம் என்ன சாரம் இருக்குது? ஆயுள் சாரம் இருக்குது. ஆயுள் சாரத்தில் உங்களோட ராகு பகவான் புத்திநாதன் போனால் என்ன பலன் அளிப்பார்னு பார்ப்போங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா 3ஆம் பாவம் சம்மந்தப்படுது. அப்போ பார்த்தீங்கன்னா 5 12 சம்மந்தப்பட்டு ஓகேங்களா? அப்போ 5 12 சம்மந்தப்பட்டு மேலே ராகு சம்மந்தப்படுறாரு. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா 3 சம்மந்தப்பட்டு 2 5 சம்மந்தப்பட்டு மேலே ராகு சம்மந்தப்படுறாரு. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் கண்டிப்பாக இடமாற்றம் உண்டுங்க. அதே மாதிரி ஷேர் மார்க்கெட்டு, இந்த மந்திரம் கற்றுக்கிறது, மந்திரம் உச்சாகரம் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா கட்டாயமாக அதுக்கு உண்டான பாயிண்ட்டை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ நம்ம எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா புத்தி யூஸ் பண்ணி கூர்மையாக நம்ம அடுத்தடுத்த பாயிண்ட்டை வழியில் தான் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்களே தவிர நம்மளுக்கு நேர் வழியில் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்க விஷயத்தையும் சரி, குலதெய்வ விஷயத்தையும் சரிங்க, நம்மளுக்கு மாந்திரிகம், அதே மாதிரி குலதெய்வம், கலைத்தொழில், அரசியல், இந்த மாதிரி தொடர்பு அனைத்தையும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வருமானத்தை ஈட்டக்கூடிய வாய்ப்புன்னு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அல்லது நம்மளுக்கு நம்ம கிம்பளத்தை எதிர்பார்த்து நம்ம பயணிக்கிற மாதிரி சூழ்நிலை வருங்க. அப்போ அதுக்குண்டான பேச்சு, அதுக்குண்டான வாக்குவாதங்கள், அதுக்குண்டான சூட்சமங்கள், அப்போ குடும்பத்தோடு சேர்ந்து செயல்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இடம் விட்டு இடம் மாறக்கூடிய சூழ்நிலை வரும். ஆன்லைன் மூலியமாக நம்ம எல்லாம் தொடர்பு கொள்ளக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தக்கூடிய எவ்வளோ சொல்லாங்க. பயணிச்சு சிறப்புன்னு வாழ்வீங்க.
சரி நேர்களே, என்னோட பதிவை நீங்க சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புறேன். நீங்க கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்க ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமாக சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும். எந்த ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் பலன் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் மட்டும் அணுகி நம்ம சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க. நேர்முகமா பாக்குறாங்க, ஆன்லைன் மூலமா பாக்குறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில சிறப்பாக உங்களை சோழி பிரசன்னம் பார்த்து அருமையா சொல்லுவாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, MA astro. நன்றி.